ஒரு ஆட்டோ டிரைவரு லைசன்ஸ் இருக்க வந்திருந்தாருங்க. நம்ம ஆர்டிஓ யதார்த்தமாக எல்லாருக்கிட்டையும் கேட்குற மாதிரி, ஐயோ ஆட்டோக்காரரே, உங்களுக்கு ஃபார்வேர்டு ஓட்டுறீங்க ஓகே, ரிவர்ஸில் எடுக்க தெரியுமான்னு கேட்டார். இந்த ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஐயா நான் ரிவர்ஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்கய்யான்னு ஒரு ஐம்பது அடிக்கு ஆட்டோ டிரைவர் ரிவர்ஸ் எடுத்து காமிச்சா அவர் சைன் பண்ணிட்டு லைசன்ஸ் கொடுத்துட போகிறார். ஆனால் இந்த மனுஷன் என்ன பண்ணாப்புல, நான் வந்து ஃபார்வேர்டு ஓட்டுறதெல்லாம் வீல் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டேன், அதுக்கப்புறம் நீங்கள் ரிவர்ஸ் ஓட்ட தெரியுமான்னு கேட்குறீங்களே, ரிவர்ஸில் இப்போ ஓட்டுறோம் பாருங்கய்யா அப்படின்னாரு. நம்ம ஆள் ஆர்டிஓ என்ன பண்ணார், சரி இந்த ஐம்பது அடி போவான்னு பார்த்தா அந்த கிரவுண்டுலேருந்து மக்களை விலக்கி எல்லாம் அலறடிச்சு ஓட கிர ரிவர்ஸில் போகிறான் போகிறான் அந்த டிரைவர் போயிட்டே இருக்கான் மனுஷன். அவன் பாட்டில் பாலத்தை தாண்டி கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறாள். அங்கே ரிவர்ஸில் ஆட்டோ வர்றது தெரியாமல் எதில் வந்தெல்லாம் அலறடிச்சு வண்டியை ஒதுங்கிச்சு ஓட அங்கே போயிட்டு அப்படியே பாலத்தையும் கிராஸ் பண்ணி லெஃப்டில் ஒட்டிச்சு அவன் பாட்டில் ரிவர்ஸில் போயிட்டே இருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் வரவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா ஒரு ஆட்டோ மெதுவாக வந்தால் பரவாயில்ல ஆரம்பிச்சு அவன் வந்து பார்த்தீங்கன்னா வர்ற வேகம் சர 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 சரன்னு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருக்கிற ஆள். ஐயோ நம்ம பார்வையில் கூட கூட வண்டியை ஓட்ட மாட்டோமே அப்படின்னு அவன் அவன் அலறிச்சு ஓட அப்படியே பாருங்க அங்கே ரிவர்ஸ்லேயே வந்து யூட்டர்ன் போட்டு திரும்ப அங்கேருந்து ரிவர்ஸ்லேயே வர்றான் கிரவுண்டை நோக்கி. இவன் போனவன் என்ன ஆச்சு, எதுக்குடா இப்படி கோவப்பட்டான் அந்த டிரைவர்னு இங்கே இருக்கிற ஆர்டிஓலேருந்து எல்லா அதிகாரிகளும் வாயில் வர வச்சு அவன் பயந்து நடியும் கிடக்கிறான். இவன் என்னடா வேலைக்கே உழ வச்சுருவானா, இவன் எதுக்குடா ரிவர்ஸில் இவ்வளோ தூரம் போனான், ம் போனவன் என்ன வீட்டுக்கே போகிறான்னு பார்த்தா அவன் திரும்பி வரானே, அப்போ உண்மையிலே லைசன்ஸ் எடுக்குது ரிவர்ஸில் எடுன்னு சொன்னது கோவப்பட்டுக்கிட்டா ஒரு டிரைவர் இப்படி செய்வான், என்னடா மனுஷன் அரைக்கறக்கா அரை மண்டலா தெரியலையேன்னு எல்லாம் நடுங்க. இதை பாருங்க, நம்ம ஆளுங்க வேடிக்கை பார்க்குறாங்களா, அவங்க மட்டும்தாங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்க போல எடுக்க ஆரம்பித்தாங்க. முன்னாடிலாம் சினிமாவில் இருக்கிற பத்து கேமரா இருக்கும், பத்து டைரக்டர் எடுத்து காமிப்பாங்க, அதை வந்து ஊர் மக்கள்லேருந்து உலக மக்கள்லாம் பார்த்து ரசித்தாங்க. இப்போ கையில் மொபைல் இருக்கிறவெல்லாம் கேமராமேன் ஆகிட்டான், டைரக்டர் ஆகிட்டான், அவன் அவன் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டான். இந்த ஆட்டோ டிரைவர் வந்து இப்படி ரிவர்ஸில் போனதை பார்த்து நம்மால் ஆர்டிஓ மிரண்டு போய் கிடக்கிறாரு, அதிகாரி மிரண்டு போய் கிடக்குறாங்க. ஆனால் இவங்க மொபைல் வச்சு எடுக்க இவங்க மட்டும் தான் ஜாலியாக இருக்கிறாங்க. ஏய்யா ஒரு ரிவர்ஸ் எடுக்க தெரியுமான்னு கேட்டது ஒரு குத்தமா? அதுக்காக இப்படி நீ ஆட்டோவை இந்த ஓட்டு ஓட்டுவ வீலிங் பண்ணன்னு பார்த்தா இப்போ வந்து ரிவர்ஸில் போய் வேலைக்கு உழ வச்சுட்டு போயிருக்கான் மனுஷா. போ இந்த.